வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மற்றும் வெனிசுவேலா வெளிவிவகார அமைச்சர்களுக்கிடையில் கலந்துரையாடல். வவுனியாவில் போக்குவரத்து போலீசாரை மோதிவிட்டு தப்பிச் சென்ற லொரியின் சாரதி கைது. இளம் யுவதி உயிர் மாய்ப்பு. வைத்தியர்களின் பணி பகிஷ்கரிப்பு தொடர்ந்து நீடிப்பு. தீவிர அரசியலில் இருந்து விலகுவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவிப்பு. போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ள சாரதிகள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். கொழும்பில் வீடு வாங்குவது வெளிநாடுகளில் வீடு வாங்குவதற்கு சமம் என ஆய்வறிக்கையில் கண்டறிவு. தனது கணவரை கொலை செய்துவிட்டு காதலருடன் இணைந்து ஆபாச படம் பார்த்த பெண் தொடர்பில் தகவல். எச் ஐ வி தொற்றை ஏழு பேருக்கு திட்டமிட்டு பரப்பிய குற்றச்சாட்டில் பெண் ஒருவர் நீதிமன்றில் முன்னிலை. சொந்தமாக வீடு அல்லது தொடர்மாடி குடியிருப்பு வாங்குவதற்கு உலகில் மிகவும் கடினமான நகரமாக இலங்கை தலைநகரான கொழும்பு தரப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சொத்து முதலீட்டு சுட்டெண்ணின் அண்மைக்கால தரவுகளின் அடிப்படையில் இது கண்டறியப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள வீடுகளின் விலைக்கும் வருமானத்திற்குமான விகிதம் ஐம்பத்தி ஐந்து தசம் ஒரு வீதமாக பதிவாகியுள்ளது. உலகெங்கிலும் கண்காணிக்கப்பட்ட முன்னூற்று தொன்னூற்றி ஐந்து நகரங்களில் இதுவே அதிகப்படியான விகிதமாகும். இந்த வரிசையில் கொழும்புக்கு அடுத்ததாக நேபாளத்தின் காட்மண்டு இரண்டாம் இடத்திலும் பிலிப்பைன்ஸின் மணிலா மூன்றாம் இடத்திலும் உள்ளது. மும்பை மற்றும் சிங்கப்பூர் போன்ற நகரங்களை விடவும் கொழும்பில் வீடு வாங்குவது சாதாரண மக்களுக்கு எட்டாக்கனியாக மாறியுள்ளது. கொழும்பில் வசிக்கும் ஒரு சராசரி குடும்பத்தின் மாத வருமானத்திற்கும் அங்குள்ள நிலத்தின் அல்லது கட்டிடங்களின் விலைக்கும் இடையே பாரிய இடைவெளி காணப்படுவதே இதற்கு காரணம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் ஒருவரின் சராசரி மாத வருமானம் சுமார் எழுபதினாயிரத்து நானூற்று ஐம்பத்தி இரண்டு ரூபாவாக காணப்படும் நிலையில் நகரின் மைய பகுதியில் ஒரு சதுர அடி நிலத்தின் விலை சுமார் ஒரு லட்சத்து எட்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு ரூபாவாக காணப்படுகின்றது. ஒரு நபர் தனது ஒரு மாத முழு சம்பளத்தை கொடுத்தாலும் கூட கொழும்பு நகரில் ஒரு சதுர அடி நிலத்தை வாங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதிகளவிலான மக்கள் வாடகை வீடுகளில் தங்கியுள்ளனர். கொழும்பு நகரில் ஒரு படுக்கையறை கொண்ட வீட்டின் சராசரி மாத வாடகை ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஆறு ரூபாவாகும். இது ஒரு சராசரி ஊழியரின் மாத சம்பளத்தை விடவும் இரண்டு மடங்கு அதிகம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் சொத்துக்களின் விலை மற்றும் வங்கிக் கடன் வட்டி விகிதங்கள் காரணமாக கொழும்பின் நடுத்தர வர்க்கத்தினர் சொந்தமாக வீடு வாங்குவது என்பது புள்ளி விபர ரீதியாக ஷங்காய், ஹாங்காங் அல்லது மும்பையை விடவும் கடினமான ஒன்று என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் வெனிசுலாவின் வெளிவிவகார அமைச்சர் இவான் கில் பிண்டோவுடன் தொலைபேசியில் கலந்துரையாடியுள்ளார்.
இத்தொலைபேசி உரையாடல் தொடர்பில் அமைச்சர் விஜித ஹேரத் தனது எக்ஸ் சமூக பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். எனினும் இதன்போது எவ்வாறான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன என்பது குறித்த விவரங்கள் வெளியிடப்படவில்லை. வெனிசுலாவில் அண்மை காலமாக ஏற்பட்டுள்ள அரசியல் மற்றும் பாதுகாப்பு நிலைமைகள் காரணமாக சர்வதேச கவனம் அதிகரித்துள்ள பின்னணியில் இத்தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றுள்ளது. வெனிசுலாவின் நிலைமை குறித்து இலங்கை அரசாங்கம் உன்னிப்பாக அவதானித்து வருவதாக கடந்த ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. வெனிசுலாவின் நிகழ்வுகளை உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் சர்வதேச சட்டத்தின் கோட்பாடுகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்திற்கு அமைய பலத்தை பிரயோகிப்பதை தடை செய்தல், தலையிடாமை, சர்வதேச பிணக்குகளை அமைதியான முறையில் தீர்த்து கொள்ளல் மற்றும் நாடுகளின் இறைமை ஆட்புல ஒருமைப்பாட்டிற்கு மதிப்பளிக்க வேண்டியதன் அவசியத்தை இலங்கை வலியுறுத்தியிருந்தது. இதன் பின்னணியில் தற்போது இக்கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கண்டி பிரதான வீதியின் வவுனியா கழுக்குன்னமடுவ பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரண்டு போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளை மோதிவிட்டு தப்பிச் சென்ற லொரியின் சாரதி ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டளையை மீறி பயணித்த சிறிய லொரி ஒன்றை போலீஸ் அதிகாரிகள் இருவர் பின்தொடர்ந்து சென்றபோதே லொரியின் சாரதி போலீஸ் அதிகாரிகளை விபத்துக்குள்ளாக்கிவிட்டு தப்பிச் சென்றிருந்தார். மோட்டார் சைக்கிளை விபத்துக்குள்ளாக்கிய போது போலீஸ் அதிகாரிகள் இருவரும் தூக்கி வீசப்பட்டு வீதியின் ஒரு ஓரத்தில் விழுந்ததாகவும் மோட்டார் சைக்கிள் லொரியில் சிக்கி இழுத்துச் செல்லப்படும் காட்சி பின்னால் வந்த வாகனத்தில் இருந்த ஒருவரின் கையடக்க தொலைபேசியில் பதிவாகியிருந்தது. லொரியில் மோட்டார் சைக்கிள் சிக்கிக் கொண்டமையினால் லொரியை வீதியில் கைவிட்டு சாரதி காட்டுப் பகுதிக்கு தப்பிச் சென்றிருந்தார். பூஓயா பாலத்திற்கு அருகில் இராணுவ முகாம் திசையில் சந்தேக நபர் தப்பிச் சென்றிருந்த போது இராணுவத்தினர் அவரை கைது செய்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளும் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் லொரியையும் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் இரட்டை பெரியகுளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஹல்துமுல்ல சொரகுன பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் ஹப்புத்தலையில் இருந்து கிரவனாகம வரை பயணித்த தனியார் பேருந்தும் கிரவனாகமவில் இருந்து பண்டாரவளை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் ஒன்றுமே விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த ஆறு பயணிகள் காயமடைந்து ஹல்துமுல்ல மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்றைய தினமும் தொடர்வதாக அச்சங்கம் அறிவித்துள்ளது. தமது பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கம் இதுவரையில் சாதகமான பதில்களை வழங்கவில்லை என அச்சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களின் பின்னரும் பணி பகிஷ்கரிப்பை மேலும் நீடிப்பதா என்பது குறித்து எதிர்வரும் திங்கட்கிழமை தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் அறிவித்துள்ளார். இதேவேளை இப்பணி பகிஷ்கரிப்பு காரணமாக நோயாளர்கள் பெரிதளவில் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மக்களின் நுகர்வில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தினால் சம்பா மற்றும் கீரிச்சம்பாவின் தேவை அதிகரித்துள்ளதாக விவசாய திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் துஷார விக்ரமராட்சி தெரிவித்துள்ளார். மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வடைவதனால் தற்போது சம்பா மற்றும் கீரிச்சம்பா போன்ற அரிசி வகைகளை அதிகமாக உட்கொள்கின்றனர். இதன்படி நாடு மற்றும் கெகுலு போன்ற அரிசி வகைகளின் தேவையை விட சம்பா மற்றும் கீரிச்சம்பாவின் தேவை அதிகரித்துள்ளது. எனவே விவசாயிகள் சம்பா மற்றும் கீரிச்சம்பா அரிசியை அதிகமாக பயிரிட வேண்டும் எனவும் அரசாங்கம் இந்த வகைகளின் கொள்முதல் விலையை அதிகரித்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது இரண்டு மகன்கள் உட்பட ஐந்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் ஜனவரி முப்பதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்கள் வத்தளை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரான ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் சதோச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரி ஒன்றை முறைகேடாக பயன்படுத்தினார் என கூறப்படும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்ததுடன் அவரின் இரண்டு மகன்களும் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தீவிரமான அரசியலில் தான் ஈடுபடப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். கண்டிக்கு நேற்று விஜயம் செய்து மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்கர்களை வணங்கி அவர்களின் ஆசிகளை பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இந்த விஜயத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரையும் சந்தித்திருந்தார். அஸ்கிரி பீடத்தின் மகாநாயக்கர் வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரையும் சந்தித்திருந்தார். கூட்டத்தின் போது நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து மகாநாயக்க தேரர்களுடன் ரணில் விக்ரமசிங்க கலந்துரையாடியிருந்தார். கலந்துரையாடல்களுக்கு பின்னர் அரசியல் விடயங்கள் குறித்து ஊடகவியலாளர்கள் அவரிடம் கேள்வி கேட்க முயன்ற போது ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு சுருக்கமாக பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் எதிர்வரும் காலங்களில் தீவிர அரசியலில் ஈடுபடப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட நடமாடும் ஆய்வக சேவையின் மூலம் பரிசோதிக்கப்பட்ட ஐம்பத்தி ஆறு பயணிகள் பேருந்து சாரதிகளில் பத்து பேர் சட்டவிரோத போதைப் பொருட்களை பயன்படுத்தி இருந்தமை கண்டறியப்பட்டதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். போதைப் பொருளை பயன்படுத்தி வாகனங்களை செலுத்தும் பணிகள் பேருந்தின் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை அடையாளம் காணும் நோக்கில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடமாடும் ஆய்வக வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன் முதல் சுற்று ஆய்வுகள் கொழும்பு பெஸ்டியன் மாவத்தை தனியார் பேருந்து நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது சாரதிகள் சீரற்ற முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். ஆரம்ப சிறுநீர் மாதிரி சோதனைகளில் ஐஸ், ஹெரோயின் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் பயன்பாடு உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். சோதனையின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட பேருந்து சாரதிகள் சட்ட நடவடிக்கைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். பரிசோதனை மேற்கொள்ளப்படும் போக்குவரத்து சாலைகளை தவிர்ப்பதற்காக பல்வேறு தகவல் தொடர்பு முறைமைகளை பயன்படுத்தி சில சாரதிகள் ஆய்வு பரிசோதனைகளை தவிர்க்க முயற்சிப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
எவ்வாறாயினும் பேருந்து உரிமையாளர்களும் பொதுமக்களும் இத்திட்டத்தின் வெற்றியை உறுதி செய்ய அதிக அவதானம் செலுத்தி ஆதரவளிக்க வேண்டும் எனவும் பிரதி அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். முதலில் மேல் மாகாணத்தில் ஆய்வுகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் முன்னறிவிப்பின்றி நாடு முழுவதும் நடமாடும் ஆய்வக பரிசோதனைகள் விரிவுபடுத்தப்படும் எனவும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன அறிவித்துள்ளார். இளைஞர்கள் பலருக்கு திட்டமிட்டு எச் I V தொற்றை பரப்பியதாக தொடரப்பட்ட வழக்கில் தான் யாரையும் ஏமாற்றவில்லை எனவும் அவர்களுடன் உறவு கொள்வதற்கு முன்பே தனது உடல்நிலை குறித்து தெளிவுபடுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்ட நபர் நீதிமன்றில் அறிவித்துள்ளார். வாஷிங்டன் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான ஆடம் ஹால் என்பவர் மீது இணையதளம் மற்றும் மதுபான விடுதிகள் மூலம் அறிமுகமான ஏழு இளைஞர்களுக்கு திட்டமிட்டு எச் I V தொற்றை பரப்பியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. ஐந்து பேரை வன்புணர்வு செய்ததாகவும் அவர்களுக்கு அபாயகரமான போதைப் பொருட்களை வழங்கியதாகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனிடையே இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் விசாரணையில் ஆடம் ஹால் முன்னிலையாகி சாட்சியம் அளித்திருந்தார். அப்போது அரசு தரப்பு முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை அவர் முற்றிலுமாக மறுத்துள்ளார். ஆடம் ஹால் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் எச் I V தொற்றினால் பாதிக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. இருப்பினும் அவர் முறையாக மருந்துகளை உட்கொள்ளாமல் வேண்டுமென்றே பாதுகாப்பு உறையின்றி மற்றவர்களுடன் உறவு கொண்டதாக போலீஸ் தரப்பில் வாதிடப்பட்டது. எனினும் தனது தரப்பு நியாயத்தை முன்வைத்த ஹால் தான் முறையாக மருந்து உட்கொண்டு வருவதனால் தன்னிடமிருந்து மற்றவர்களுக்கு தொற்று பெறவும் வாய்ப்பு மிகவும் குறைவு எனவும் யாருக்கும் தீங்கு இழைக்கும் எண்ணம் தனக்கு ஒருபோதும் இருந்ததில்லை எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் முதல் நடைபெற்று வரும் இவ்வழக்கின் விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் திட்டமிட்டு நோய் பரப்புதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் இந்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தனது காதலருடன் சேர்ந்து வாழ விரும்பிய பெண்ணொருவர் தனது கணவருக்கு பிரியாணியில் தூக்க மருந்தை கலந்து கொடுத்து அவரது கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். ஆந்திர மாநிலம் குண்டூர் மாவட்டம் சிலுவூர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண் ஒருவரே இச்சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த யுவதிக்கும் கொலை செய்யப்பட்ட நபருக்கும் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றதாகவும் இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ள நிலையில் குறித்த பெண் வேறொரு நபரிடம் காதல் வயப்பட்டுள்ளார். இந்நிலையில் தனது கணவருக்கு காதல் விவகாரம் தெரிய வந்ததை அடுத்து குறித்த பெண் பிரியாணியில் மயக்க மருந்தை கலந்து தனது கணவருக்கு கொடுத்துள்ளார். இரவு பதினொன்று முப்பது மணியளவில் தனது காதலரை வீட்டிற்கு வரவழைத்த அப்பெண் தனது கணவரின் முகத்தை தலையணையினால் அழுத்தியுள்ளார். இதன்போது மூச்சுவிட முடியாமல் அவர் உயிர் உறக்கத்திலேயே பிரிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இக்கொலையை மறைத்த மாதுரி என்ற குறித்த பெண் தனது கணவர் மாரடைப்பினால் உயிரிழந்ததாக அறிவித்திருந்தார். இதனிடையே தனது கணவரை கொலை செய்த குறித்த பெண் இரவு முழுவதும் தூங்காமல் இருப்பதற்காக தனது கையடக்க தொலைபேசியில் ஆபாச படம் பார்த்தமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் உயிரிழந்த நபரின் தந்தை மற்றும் அவரது உறவினர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டதை அடுத்து அவர்கள் போலீசில் வழங்கிய முறைப்பாட்டிற்கமைய மேற்கொண்ட விசாரணைகளின் போது மாதுரி என்ற குறித்த பெண்ணே தனது கணவரை கொலை செய்துள்ளமை கண்டறியப்பட்டது. சம்பவத்தை அடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து மாதுரி மற்றும் அவரது காதலர் கோபி என்பவரையும் கைது செய்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.